வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்க சொன்னது எங்களுக்கும் கேட்டுச்சு, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் உங்க திவ்யா.
நான் உங்க வினோத் வந்திருக்கேன். இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம் உங்ககிட்ட பேச.
இன்னைக்கு நாம ஒரு விஷயோட ஆரம்பிக்க போறோம்.
யாருக்கு பர்த்டே?
நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் மாசிலாமணி பிரதர், இவங்களோட தங்கச்சி லோகேஸ்வரி அருண்குமார் அவங்களோட பையன் மனோபாக்கு இன்னைக்கு பர்த்டே.
ஓ அப்படியா?
ஆமாங்க, அதனால நம்ம விஷ் பண்ணிடுவோம்.
சரி Divya, many more happy returns of the day Manoba.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மனோபா. இந்த டே உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருக்கணும். நீங்க நினைச்சதெல்லாம் கிடைக்க நாங்க வாழ்த்துறோம். பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க. இந்த டேயை நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
இந்த நாள் போல உனக்கு எல்லா நாளுமே இனிய நாளா அமையட்டும். God bless you Manoba.
அப்புறம் வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷன்ல போய் நீங்களும் மனோபாக்கு விஷ் பண்ணுங்க. அவனை பிளஸ் பண்ணுங்க. எல்லாரோட பிளெஸிங்ஸும் அவனுக்கு வேணும்.
இதே போல யாருக்காவது விஷ் பண்ணணும்னா கீழே கொடுத்துருக்கிற இன்ஸ்டாகிராம் ஐடியில எங்களுக்கு டிஎம் பண்ணுங்க, ஆர் எல்ஸ் எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலியமாவும் தெரிவிங்க.
சரிங்க, நேத்து யார் வந்தா வியூவர்ஸ் கிட்ட பேச?
நேத்து கையிலும் ராமகிருஷ்ணாவும் வந்திருக்காவ.
ஓஹோ, வந்து என்ன கேள்வி கேட்டாங்களோ?
அவிய நேத்து எபிசோட்ல இருந்து கேள்வி கேட்டிருக்காவ.
என்ன கேள்வியோ?
எங்க வீட்ல இருந்து உன்னைய பேசி முடிச்சு பூ வைக்க என்ன கிழமை வரதா இருந்தோம்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஞாயிற்றுக்கிழமை தானே, அதான் எனக்கு தெரியுமே. நான் தான் நேத்து எபிசோட் பார்த்துட்டேனே.
சூப்பர் திவ்யா.
நான் தான் கரெக்டான பதில் சொல்லிடுவேனுங்க. வியூவர்ஸ் எல்லாம் கரெக்டா சொன்னாங்களா?
ஓ எஸ், அதெல்லாம் கரெக்டா பதில் சொல்லிட்டாங்க.
யாரெல்லாம் கமெண்ட் பண்ணா ரீட் பண்ணுங்க.
சொல்றேன் திவ்யா. கமெண்ட்ஸ் சைடுல டிஸ்ப்ளே பண்றோம். ஃபர்ஸ்ட் கமெண்ட் தாம்பரத்துல இருந்து காளியம்மாள் சிஸ்டர் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் அன்னம் சிஸ்டர், ஷாம்லா சிஸ்டர், திருநெல்வேலியில இருந்து Sangeetha sister, Bakkiya sister, Ananthi sister, Komala sister, Renuka sister, சவுதியில இருந்து ருவைசா சிஸ்டர், யுஎஸ்ஏல இருந்து நிர்மலா தேவி சிஸ்டர், சத்யகலா சிஸ்டர், மதுரையில இருந்து மைஷாலினி சிஸ்டர், மணிமுத்து பிரதர், தேனில இருந்து Malar sister, Abu Huraira sister, Mani Mahesh brother, Eswaran brother, சென்னையில இருந்து பத்மாவதி சிஸ்டர், தேனில இருந்து Magizhini sister, Udaya sister, Nithyavathi sister, சவுதியில இருந்து Nachiya sister, Muthulakshmi sister, Shanmugavel brother, Sindhuja sister, Masilamani brother, ஸ்ரீலங்கால இருந்து சுபா சிஸ்டர், சஹிரா பேகம் சிஸ்டர், திருக்கழுக்குன்றத்துல இருந்து கவிதா சிஸ்டர், சென்னையில இருந்து பூஜா பரிமளா தேவி சிஸ்டர், சேலத்துல இருந்து வள்ளி சிஸ்டர், பட்டுக்கோட்டையில இருந்து வசந்தி சிஸ்டர், சென்னையில இருந்து சாந்தி சிஸ்டர், பெங்களூர்ல இருந்து ஷாலினி சிஸ்டர், குன்றத்தூர்ல இருந்து கதர்பி சிஸ்டர், அஸ்மா சிஸ்டர், மலேசியால இருந்து சரஸ் சிஸ்டர், கோவையில இருந்து ஜெயமணி சிஸ்டர், வள்ளி சிஸ்டர், மலேசியால இருந்து இந்திரா சிஸ்டர், ரம்யா சிஸ்டர், கடைசியா சாத்தூர்ல இருந்து சுப்லட்சுமி சிஸ்டர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் உங்களுக்கும் தான் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படியே எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க.
சரி திவ்யா, இன்னைக்கு என்ன கேள்வி கேட்க போறோம்?
இன்னைக்கான கேள்வி இந்த எபிசோட்ல தான் கேட்க போறோம். சக்தியை பொண்ணு பார்த்துட்டு போன அன்னைக்கு அவங்க எத்தனை மணி வரைக்கும் கௌதம் கூட போன் பேசிட்டு இருந்தாங்க?
சூப்பர் கேள்விலா.
ஆமாங்க, இந்த கேள்விக்கான பதில் இந்த எபிசோட்ல தான் இருக்கு. ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க.
இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் பக்கத்துல இருக்க ஹைப் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி எங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுங்க. எங்களுக்கு மோட்டிவேட்டிங்கா இருக்கும்.
எங்க சேனல் எப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும்.
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
Thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
சரி போன் அடிப்போம் நம்ம வருங்காலத்துக்கு. இன்னைக்கு ஃபுல்லா போன் அடிக்கலன்னா அவ என்ன நினைச்சிருப்பா? சரி நம்ம பேச்ச கேட்டுக்கிட்டான், இன்னுமா நம்ம பின்னாடி வரமாட்டான் அப்படின்னு தானே நினைச்சிட்டு இருப்பா. அப்படி எப்படி நினைக்க விட்டுருவேன்? போன் அடிப்போம். இன்னைக்கு போன் எடுக்கல. நான் அவ்வளவு சொல்லியும் கொஞ்சம் கூட அவளுக்கு என் மேல பயம் இல்ல. என் போனை அவாய்ட் பண்ணிட்டா இருக்க நீ. போன் எடு சக்தி, எடுடி.
ஏன்டி இப்படி பண்ற? ஏன்டி என் உசுர வாங்குற? ஐயோ எனக்கு பைத்தியம் பிடிக்குது. இவளுக்கு அது புரிய மாட்டேங்குது. ஒரு நாள் நீ நல்லா பேசிட்டு அதுக்கப்புறம் நீ பேசாம இருக்கிற வழி எனக்கு தாண்டி தெரியும். ஏன்டி அது உனக்கு புரிய மாட்டேங்குது? நான் என்ன தாண்டி செஞ்சேன் உன்ன? ஏன்டி நான் வேண்டான்னு சொல்றேன்? நீ வேண்டான்னு சொல்ற, நான் வேணும்னு சொல்றேன். கொஞ்சம் கூட என் பேச்சுக்கு மரியாதை இல்லாம நீ போனே அட்டன் பண்ணாம இருக்க. உங்க அப்பா அம்மா கிட்ட வந்து நான் வந்ததை சொல்லாதீங்கன்னு சொன்ன உடனே நான் வரவே இல்லைன்னு நினைச்சிட்டு குளிர்விட்டு போய் அழுதியோ? வந்தேன்டி, காரணம் என்னன்னு கேட்க தான் வந்தேன். ஆனா நீ சொன்ன காரணம் இருக்கு பாத்தியா, அதான்டி என்னால ஏத்துக்கிடவே முடியல. உங்க அப்பா அம்மாட்ட பேர் பிடிக்கிறேன்னு சொல்லியிருக்க, இது ஒரு காரணம்னு நீ கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினைக்க. நீ இந்த காரணம் சொன்னதுமே உன்னைய பைத்தியம் தான் நினைச்சிருப்பாங்க உன் அப்பா அம்மா. ஆனா எனக்கு தெரியும்டி நீ எதுக்காக என்ன வேண்டான்னு சொல்றேன்னு. அதனால நான் உன்னை பைத்தியம்லாம் நினைக்க மாட்டேன். யாருக்குமே தெரியாத என்ன பத்தின விஷயம், ஆனா உனக்கு தெரிஞ்சிருக்கு. வல்லே கில்லாடி தாமா நீ. அந்த விஷயம் தெரிஞ்சதுனால தானடி நீ என்னைய வேண்டாங்க. அப்படி உனக்கு தைரியம் இருந்தா இந்த விஷயத்தை உன் அப்பா அம்மாட்ட சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டுடி. ஆனா நீ அதை செய்ய மாட்ட. ஏன்னா உனக்கு என்ன பிடிச்சிருக்கு அதை ஒத்துக்கோ சக்தி. உனக்கும் என்னைய பிடிக்கும்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் எப்படி சக்தி உன்னைய விட்டுட்டு போவேன்? பைத்தியக்காரி, அதெல்லாம் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன்டி. உன் தலையில அந்த ஆண்டவனே நான் தான் எழுதிட்டாரு, அதை யாராலையும் மாத்த முடியாது சக்தி. நீ என்ன குட்டிக்காரனை அடிச்சாலும் இந்த கல்யாணத்தை உன்னால நிப்பாட்டவே முடியாது சக்தி. அதை மட்டும் நான் கேரண்டியா சொல்றேன். மறுபடியும் போன் அடிப்போம். இந்த முறை எடுத்தாலும் எடுக்கலாம். அவ எடுக்க மாட்டா, அவ எடுக்கவே மாட்டா. அவ என்ன நினைச்சிட்டு இருக்கானா, தொல்லை ஒளிஞ்சுதுடா, இதுக்கப்புறம் அவன் தொந்தரவே பண்ண மாட்டான்னு நினைச்சிட்டு இருக்கா. விடுவ நாடி உனிய, நீ வேணும் நான் வேணும், நீ வேண்டான்னு சொன்னா நான் போயிடணுமாண்ணா? அப்படி மோசமானவன் நாடினா? ஆனா நான் மோசமானவன் தாண்டி. என்கிட்ட சிக்கிக்கிட்ட சக்தி விடவே மாட்டேன். உடும்பு புடிதான். நான் இத்தனை போன் அடிக்கிறேன், ஆனா நீ எடுக்க மாட்டேங்கிற. அன்னைக்கெல்லாம் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுன, அதுவும் எத்தனை மணி வர? 4 மணி வரை பேசுனேன். அப்பவும் தூக்கம் வருதான்னு கேட்டதுக்கு தூக்கம் வரலன்னு சொன்னேன். விடிய விடிய என் கூட பேசுன. என் மனசுல அளவுக்கு அதிகமா ஆசையை வளர்த்துட்டு இப்போ பேசலன்னா எனக்கு எப்படி இருக்கும்? தூக்கம் தான் வராதுல உனக்கு. அப்படி என்னதான் நீ பண்ணிட்டு இருக்க நானும் பார்க்க வரேன்டி. இப்பவே வாரேன்டி உன் வீட்டுக்கு. எங்க இருக்காவா? ஓ, இங்கதான் இருக்காளா? தூங்குதியோ? ஏன் நிம்மதியை கெடுத்துட்டு நீ நிம்மதியா தூங்குத? உன்னை நிம்மதியா தூங்க விட மாட்டேன்டி. நிம்மதியா தூங்குற பத்திக்கிட்டு வருது எனக்கு. போன் அடிச்சு பாக்கேன்.
என்ன போன் அடிக்க சத்தமே கேட்க மாட்டேங்குது? சைலண்ட்ல போட்டு படுத்திருக்காளோ? நிம்மதியா தூங்கணும் நாடி சைலண்ட்ல போட்டிருக்க. வைப்ரேஷன் சவுண்ட் கேக்குது, எந்திப்பாளான்னு பாப்போம்.
என்ன வைப்ரேட் ஆயிட்டே இருக்கு? இவன் தான் போன் அடிக்கானா?
என்னது இவனா? மரியாதையே இல்ல.
எரிச்சல் பிடிச்சவன். போன் எடுக்கலன்னா புரிஞ்சுக்க வேண்டாம், இருக்கேன்.
ஓஹோ, கிறுக்கனானா?
எத்தனை போன் பண்ணியிருக்கான் பாரு. டயர்டே ஆக மாட்டானா பைத்தியக்காரன்? எங்க இருந்தா வந்தானோ தெரியல.
கனடால இருந்து தாண்டி.
போனை பேசாம உடச்சு போட்டுடலாமான்னு வருது. அவ்வளவு இரிட்டேட்டிங்கா இருக்கு. படிச்சவன் தானே இந்த பைத்தியக்காரன். புரிஞ்சுக்க வேண்டாம் போன் எடுக்கலனா எனக்கு அவனை பிடிக்கலன்னு நொய் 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 நொய்னு போன் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கு தானே சைலண்ட்ல போட்டிருக்கேன். நானே பப்ஜி விளையாண்டுட்டு இப்போ தான் டயர்டாகி படுத்து கிடக்கேன்.
அப்படின்னா இவ்வளவு நேரம் நீ பப்ஜி விளையாண்டுருக்க, ஆனா என் போன் அட்டன் பண்ணல.
பப்ஜி எங்க ஒழுங்கா விளையாட விட்டோம்? அதுக்கு முன்னாடியே ஒரு 100 மிஸ் கால் அடிச்சிருப்பான். இப்போ ஒரு 200 அடிச்சிருப்பான். ஏன்டா உனக்கு டயர்டே ஆகாதா? கிறுக்கு பயல. சே, என்ன ஜென்மமாப்பா.
என்னது கிறுக்கு பயலா? என்னடி இதெல்லாம் பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசுத? என் முன்னாடி அன்னைக்கு என்னெல்லாம் பேசுனேன்? வாங்கங்க போங்கங்க, ஏங்க என்னங்க நின்னுங்க இருங்க, என்ன மரியாதை? ஒரு புருஷனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை எல்லாம் கொடுத்துட்டு இப்போ பிச்சைக்காரன்லயே கேடுகட்ட பிச்சைக்காரனுக்கு கொடுக்குற மரியாதையை எனக்கு கொடுக்குறா. அப்பவே இவகிட்ட சொன்னேன், என்னைய வாடா போடான்னு சொல்லி பழகுன்னு. அப்பவும்லாம் நான் மரியாதை கொடுப்பேன்னு சொல்லிட்டு இப்ப என்னன்னா மானகிட்ட கிளி கிளிக்கா. நல்லா பேசினால என் வருங்கால பொண்டாட்டி. போனை கட் பண்ணிடுவோம்.
தொல்லை ஒளிஞ்சுது.
தொல்லை ஒளிஞ்சுதா? போனை தாண்டி கட் பண்ணிருக்கேன்.
நான் மாப்பிள்ளை பார்க்காதீங்கன்னு சொல்லும்போது உனக்குன்னு ஒரு ராசகுமாரன் வருவான்னு சொன்னான். நானும் அவனுக்காக காத்திருக்கேன். எங்க அம்மா வந்து உனக்கான ராசகுமாரன் வந்துட்டான்னு சொன்னான். நானும் ஆசாசியா அந்த ராசகுமாரனை போய் பார்க்க ராசகுமாரன் மாதிரி தான் இருந்தான்.
ஓஹோ,
அதனால தானே ஓகே சொன்னேன்.
இப்ப என்னடி, நான் ராசகுமாரன் தானே, உனக்கானவன் தாண்டினா?
ஓகே சொன்னது ஒரு குத்தமா?
நான் குத்தோன்னு சொல்லவே இல்லையடி, நீ தானே என்ன தப்பா நினைக்க.
வந்த மாப்பிள்ளைய ராசகுமாரன் நினைக்கும் போது சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாப்பிள்ளை எங்க ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சதும் சாக்கடையில விழுந்த மாதிரி இருக்குது.
எப்படி பேசுறா பாரு, திமிரு பிடிச்சவா. நான் ராசகுமாரன் தாண்டி, உனக்கான ராசகுமாரன். அது தெரியாம என்ன வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுதியே. உண்மையில தூக்கம் கம்மி தான் இவளுக்கு. தூங்காம இருந்து வெடுக்க வெடுக்குன்னு முழிச்சுக்கிட்டு நான் போன் பண்ணா இவளால எடுக்க முடியல. திமிரு திமிரு, கொஞ்ச நெஞ்ச திமிரு கிடையாது என் வருங்கால பொண்டாட்டிக்கு. உன்னை நான் இனிமே தூங்கே விட போறது இல்லடி. இன்னைக்கு மட்டும் தாண்டி நீ தூங்குவ, நாளையில இருந்து நீ தூங்கவே மாட்ட. உன்னை தூங்க விடவும் மாட்டேன். விடிய விடிய உன் ராசகுமாரன் கிட்ட தான் நீ பேச போற. உன்னை போன் பேச சொன்னா நீ போனை சைட்ல வச்சுட்டு தூங்குனாலும் தூங்கிடுவ. அதனால போன்லாம் பேச சொல்ல மாட்டேன்டி, வீடியோ கால் தான் பண்ண சொல்லுவேன். விடிய விடிய பேசுன்னு உன்னை பேச வச்சு நான் பாத்துக்கிட்டு இருப்பேன். உனக்கு எப்படி தூக்கம் கம்மியோ எனக்கு அதை விட கம்மிடி. அதனாலதான் நான் நேரங்காலம் பார்க்காம இந்த நேரத்துல வந்து இங்க நிக்கிறேன். தூங்கிட்டியா?
சரி தூங்குடி பொண்டாட்டி, இன்னைக்கு ஒரு நாள் தானே தூங்க போற? தூங்கு தூங்கு, நல்லா தூங்கு. நாளைக்கு இந்நேரத்துல வீடியோ கால் பேசிக்கிட்டு இருப்பா என் கூட. சரி போவோம். போறதுக்குன்னு மனசு இல்ல. இனிமே செவிரேறி குதிச்சு பார்க்க வர வழி வைக்க மாட்டான்னு நினைக்கிறேன். பாப்போம். இல்லைன்னா இன்னைக்கு வெளியே நின்று பார்த்தவனுக்கு உள்ள போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிர போகுது? பக்கத்துல போய் படுத்துற மாட்டேன். அதுவும் நடந்தா நல்லா இருக்கும். சரி கிளம்புவோம். இவ அப்பா வந்து பார்த்துட்டோம்னா பெரிய சீனாய் போயிரும். பேசாம போயிருவோம். இல்லைன்னா பொண்ணு கட்டி தர மாட்டான். பிறகு அவன் காலில் வேற விழ வேண்டியிருக்கும். பிறகு இவளை கட்டி தர மாட்டேம்மா. நம்ம இவளை கூட்டிட்டு ஓடி தான் போகணும். ஓடி போறதுக்கும் இவ நம்ம கூட வரணுமே சம்மதிச்சு அதுவும் வரமாட்டா. வேற வழி இல்லாம இவளை கடத்திட்டு தான் போகணும். சரி எல்லாத்துக்கும் ரெடியா தான் இருக்க வேண்டியிருக்கு. போயிட்டு வரேன்டி பொண்டாட்டி. தூங்கு, இன்னைக்கு ஒரு நாள் நிம்மதியா தூங்கு. நாளையில இருந்து என்னைய தானே பார்த்துட்டு இருக்க போற? இல்லைன்னா உன் பக்கத்துல வந்து படுத்து கிடப்பேன். உன் மாமி ரொம்ப சிம்பிள் டி. இப்படி இல்லைன்னா அப்படி முடிஞ்சு போச்சு. அவளை பார்த்ததுல சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா என்ன ஒரே ஒரு சின்ன வருத்தம், உள்ள போகாம வந்துட்டேனே. சரி அதுக்கு வேலை வைக்க மாட்டான்னு நினைக்கேன். இல்லைன்னா வர வேண்டியிருக்கும். அப்பாட வாங்க செல்லம் வாங்க.
ஆமாங்க.
என்னாச்சு திவ்யா?
சாப்பிடலையா என்ன நீங்க?
சாப்பிட்டேன் திவ்யா.
உங்க முகத்தை பார்த்தா சாப்பிட்ட மாதிரி தெரியல. நைட்டும் சாப்பிடல தானே?
சாப்பிட்டேன்டி. நான் நேற்று ஃபோன்ல சாப்பிட்டேன்னு தானே சொன்னேன்.
இல்லைங்க, நீங்க சாப்பிடல.
ஆமாடி, அதுக்கு என்னடி பண்ண?
ஏங்க நீங்க இப்படி இருக்கீங்க?
பசிக்கல, அதான் சாப்பிடல.
பசிக்குதோ பசிக்கலையோ சாப்பிட்ருங்க. ராத்திரி சாப்பாடு சாப்பிடணும்ல, அப்போ தானே நிம்மதியாக தூக்கம் வரும்.
சரி திவ்யா சாப்பிடுறேன்.
சரி இறங்குங்க.
எதுக்கு?
முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் போகலாம்.
இங்க வச்சு வேண்டாம் திவ்யா.
பிறகு
வா, ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன், அங்க வச்சு சாப்பிடுவோம்.
காலேஜுக்கு போகணுமே.
இன்னைக்கு பங்க் அடிச்சிரு.
சூப்பருங்க.
ஏன்?
கலெக்டர் ஆயிடுவோம் போலயே.
அதெல்லாம் நீ ஆயிரவடி. வா வா வந்து உட்காரு வா.
சரிங்க.
போலாமா செல்லம்?
போலாங்க.
கையிலு.
என்ன நீ இன்னும் ரைஸ் மில்க்கு போகாம இருக்க?
நான் இன்னும் போகல கையிலு, இனிமேதான் போகணும். உன்னை கூட்டிட்டு தான் போகணும்.
சக்தி வருவாளே.
அவளுக்கு ஃபோன் பண்ணி அப்படியே வர சொல்லு.
என்ன திடீர்னு?
இதுதான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி ராமகிருஷ்ணா சொல்றேன். நீ சாப்பிட்டியா?
ரெண்டு பேரும் ஒன்னா தானே போறோம், ஒன்னாவே சாப்பிடுவோம்.
சரி ராமகிருஷ்ணா.
நான் வெளியே இருக்கேன் கையிலு, சீக்கிரமா குளிச்சுட்டு வா, நாம போவோம்.
சரி ராமகிருஷ்ணா. கிழவி எந்திரிச்சிட்டாளா? உடம்பு சரியில்லாம இருந்தாளே.
இப்போ நல்லா இருக்கா கையிலு? பாட்டி எந்திரிச்சிட்டா, வெளியே தான் உட்காந்துருக்கா. பார்த்து பேசணுமா?
நான் குளிச்சுட்டு வரேன் ராமகிருஷ்ணா.
சரி கையிலு.
என் புருஷனா இப்படி இருக்கான்? பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. சரி சக்திக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். என்ன காலையிலே கையில் ஃபோன் பண்றா? ஹலோ சக்தி. சொல்லு கையில், ரைஸ் மில்க்கு வரலையா என்ன? இல்லை சக்தி, நான் வாரேன். ஆனா நான் ராமகிருஷ்ணாவோட வண்டியில வரேன். ஏன் அப்படி? ராமகிருஷ்ணா இன்னும் போகல, நான் அவன் கூட வந்துடுறேன் ரைஸ் மில்க்கு. நீ அப்படியே வந்துரு சக்தி. ஓ அப்படியா, சரி கையில, நான் இப்படியே வந்துடுறேன். சரி சக்தி.
இந்த கிறுக்கு நேத்தாவது 100 மிஸ் கால் அடிச்சிருந்தான், இன்னைக்கு என்ன 200 மிஸ் கால் அடிச்சிருக்கான். பிச்சைக்கார பையன். சொன்ன புரிஞ்சுக்கிற பக்குவம் இல்லை. எப்படி சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்ட போறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. சொல்ற காரணம்லாம் காதுல விழ மாட்டேங்குது எங்க அப்பா அம்மாவுக்கு. அவன் மேல பைத்தியம் பிடிச்சி இவி அலைதாவ, அந்த பைத்தியக்காரன் என் பின்னாடி சுத்திட்டு அலைதான். சரி போவோம், வழியில அவன் எங்கேயும் நிற்க கூடாது அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டு போவோம்.
என்னல வேலைக்கு போகாம இருக்க? காலையில வேலைக்கு போயிருவ.
என் பொண்டாட்டி கூட்டிட்டு போகணும்னு இருக்கேன்.
என்ன இன்னைக்கு புதுசா?
என் பொண்டாட்டி கூட்டிட்டு போறதுக்கு புதுசு என்ன பழசு என்ன? என்னைக்கா இருந்தாலும் நான் தானே கூட்டிட்டு போகணும். இன்னைக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு போறேன், அதான் அவளை கூட்டிட்டு போறேன்.
போறது வருவாளே பீ பீன்னு அடிச்சுக்கிட்டு.
அவ இன்னைக்கு வரமாட்டே பாட்டி.
ஏம்ல
அவ ஏன் இங்க வந்து அலையுதான்னு நான் தான் அவளை அப்படியே வர சொல்லிட்டேன்.
அது இன்னைக்கு தான் தெரியுதாங்க. நீ ஏன் நேரம் கூட்டிட்டு போக வேண்டியதானே? உங்க ரைஸ் மில் தானே, எப்போ போனான்னு?
வேலை கிடக்கல பாட்டி.
அப்ப இன்னைக்கு
இன்னைக்கு என் பொண்டாட்டி கூட்டிட்டு போறது தான் முத வேலை.
அது என்ன நேரமும் நீயே செய்.
சரி பாட்டி, உன் பேச்ச நான் மீறுவானா?
இதெல்லாம் நல்லா வக்கனையா தான் பேசுவ. பொண்டாட்டி வந்தோன்னே அவ பேச்சை கேட்டு பார்த்தாலே அலைவனி. அவ வந்த பிறகு எனக்கு மரியாதை கொடுக்கியா நீ?
நான் என்ன மரியாதை கம்மியா கொடுத்தேன்?
இப்போ நீ நல்ல மரியாதை தான் கொடுத்துட்டு இருக்க. அவ வந்ததுக்கு பிறகு தானே மரியாதை தேஞ்சு போகுது.
அது ஒவ்வொரு நேரம் அப்படி சொல்லுதான் பாட்டி.
அவளை எங்க இப்போ?
குளிச்சிட்டு இருக்கா பாட்டி.
அவ குளிக்கான்னு நீ வெளியே விரட்டி விட்டாங்க.
நான் தான் பாட்டி வாங்கிட்டு பேசணும்னு வந்தேன். அவ என்னை அங்கதான் இருக்க சொன்னான்.
பொய் சொல்லு, நல்லா பொய் சொல்லுத நீ. அவ உன்னை விரட்டி விட்டுருப்பா, அதனால நீ வெளியே வந்து உட்காந்துருக்க.
சும்மா ஏதாவது பேசாத கிழவி.
வந்துட்டியா?
ஆமா வந்துட்டேன். என்ன என் புருஷனை தாளிச்சு எடுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு?
ஒன்னும் தாய்க்கிழம்மா, நீ குளிச்சுக்கிட்டு இருந்தியாமே, அதான் வெளியே வந்து உட்காந்துருக்கானே, விரட்டி விட்டியான்னு கேட்டேன்.
நான் ஏன் என் புருஷனை விரட்ட போறேன்? உன்கிட்ட பேசிட்டு இருக்கணும்னு அவன் தான் வெளியே வந்தான்.
இல்லைன்னா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குளிச்சிருப்பீங்களோ?
சும்மா இரு பாட்டி.
ஏம்ல அவ சொல்ல வேண்டிய பதில நீ சொல்லுத, அவளுக்கு சொல்ல தெரியாதோ?
அவளுக்கெல்லாம் சொல்ல தெரியும். அவ வாயை கிளறாத, வாங்கி கட்டிட்டு போவ.
கிளறுனா போல அவளே அதிர்ச்சியில வாயை திறந்து வச்சுக்கிட்டு நிக்கா.
சாப்பிட்டியாலாமா ரெண்டு பேரும்? சாப்பிடுறோத்தே. கிழவி சாப்பிட்டாலா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்,
மாத்திரெல்லாம் கரெக்டாக போடுதியா கிழவி?
போடுறேன் போடுறேன்.
உட்காருமா, நான் போய் எடுத்துட்டு வரேன். சரி அத்தை.
நீங்க ரெண்டு பேருமா? நான் எந்திக்கப்பா இங்க இருக்க முடியாது.
ஏன் நாங்கள் என்ன செய்தோம்?
நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பார்த்துட்டு இருப்பீங்களே, உங்களுக்கு நடுவுல நான் எதுக்கு? அதான் நான் கிளம்பி போறேன்.
சும்மா ஒரு இடத்துல உட்காரு கிழவி.
நானா இருக்க மாட்டேன், போ போ.
உட்காருங்கிறேன்.
ஏண்டி என்னை தள்ளி விட்ட?
பிறகு நான் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, எங்க எந்திரிச்சு ஓடுத?
அதுக்கு தள்ளி விடுவானே.
உட்காரதான் கிழவி வச்சேன். உடம்புக்கு எப்படி இருக்கு இப்போ?
பரவாயில்ல பரவாயில்ல,
எப்பவும் போல பேசிக்கிட்டே இரு, ஒயாம படுக்காத. அதே உடம்பு சரியில்லாத மாதிரி ஆகும்.
முடியலன்னு நினைச்சி படுக்கத்தான் வேண்டியிருக்கு.
எந்திரிச்சு லாந்து. வீடு என்ன பெருசா தானே இருக்கு, சும்மா லாந்து. இடமா இல்லை லாந்துறதுக்கு. படுத்து படுத்து கிடப்பா. நல்லா இருக்குதோ?
எனக்கு நல்லா தான் இருக்கு.
ஆனா எனக்கு நல்லா இல்லல.
உனக்கு நல்லா இல்லைங்கிறதுக்காக எனக்கு முடியலன்னா நான் படுக்க தான் வேண்டியிருக்கு. எந்திரிச்சா இருக்க முடியும்?
நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நாங்க வரும்போது நீ உட்காந்துருக்க.
பிறகு
வேற என்ன எங்ககிட்ட பேசுதே?
என்னை நடுவில் உட்கார வச்சு நீங்க ரெண்டே பார்த்துக்கிட்டு இருப்பிய.
அதுவும் ஒரு சுகந்தான கிழவி.
நல்லா இருக்குமா நீ பேசுறது?
நல்லா தானே பாட்டி இருக்கு. என் பொண்டாட்டி இப்படி பேசணும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
அப்ப ரூமுக்குள்ள இப்படி பேச மாட்டாளா? வெளியே தான் என்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்காளோ?
இல்ல பாட்டி, நீ தப்பா நினைச்சுக்கிட்ட. இங்க அவ நாசுக்கா பேசுதா, ரூமுக்குள்ள நாங்க வேற மாதிரி பேசிப்போம்.
வேற மாதிரியா?
ஆமா, உனக்கு தெரியாதா பாட்டி? வாங்க செல்லம் உட்காருங்க. இந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்கா திவ்யா?
இந்த இடமா? எனக்கு ஞாபகம் இல்லையேங்க.
என்ன ஞாபகம் இல்லையா? எப்படி திவ்யா மறந்து?
ஏன் இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல்?
உண்மையிலே உனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையா?
இல்லைங்க, மறந்தா தானே ஞாபகப்படுத்தணும். நான் தான் மறக்கலையேங்க.
ஹே, இப்போ நீ என்ன சொன்ன?
மறக்கலைங்க, எல்லாம் ஞாபகம் இருக்கு.
என் செல்ல குட்டி, நீ எப்படி மறப்ப?
ஆமாங்க, முத முதல்ல வேலண்டைன்ஸ் டே கிஃப்ட்டு இங்கே வச்சு தானே தந்தீங்க. அது ரொம்ப அழகான கிஃப்ட்டுங்க. அது மறக்கக்கூடியதா? என் வாழ்க்கையிலேயும் நான் அந்த மாதிரி கிஃப்ட் பார்த்ததே இல்லை. அது மட்டுமா,
வேற என்ன செல்ல குட்டி?
என் பர்த்டேக்கு நீங்கள் கொடுத்த கிஃப்ட்டு அதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன். அப்புறம் யாருக்குமே கிடைக்காத கிஃப்ட்டு எனக்கு நீங்கள் கிடைச்சிருக்கீங்க. உங்களை விடவே அந்த கிஃப்டெல்லாம் எனக்கு பெருசு.
சரிதான் திவ்யா. அங்க யார் வரா? என்னடி அடிச்சுட்ட?
ஐயோ சாரிங்க,
என்னடி அடிச்சுட்டு சாரி கேட்க?
தெரியாம அடிச்சிட்டேங்க.
எத்தனை நாள் பிளான் போட்டு வச்சிருந்தேன்?
பிளான் எல்லாம் இல்லைங்க. திடீர்னு நீங்கள் முத்தம் கொடுத்ததும் என் கைப்பற்றுச்சுங்க.
சுத்தம்.
தெரியாம கைப்பற்றுச்சுங்க, சாரிங்க.
விட்ட உன் கை கிட்ட என் கண்ணை வந்துட்டுன்னு சொல்லுவியே.
அப்படிலாம் இல்லைங்க, சாரிங்க.
சாரியை நீ வேற மாதிரியும் சொல்லலாமே.
எப்படி?
இப்படிதான்.
இதுக்கு தான் கூட்டிகிட்டு வந்தீங்களா?
இல்ல திவ்யா, உன்கிட்ட ஒரு குட் நியூஸ் சொல்லலாம்னு கூட்டிட்டு வந்தேன். அதுக்கு முன்னாடி முத்தம் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணலாமேன்னு பார்த்தேன். அதுக்கு இந்த அடியா?
இல்லைங்க, எதிர்பாராத நேரத்தில் முத்தம் கொடுத்தீங்களா, அதுக்கு தான்.
அதுக்கு கணத்திலே அற விட்டுட்டேங்க. சரிதான்,
சாரிங்க, வலிக்குதா?
வலிக்க தான் செய்து திவ்யா. மருந்து போட்டா சரியாயிரும்.
சரி, நம்ம போகும்போது மெடிக்கலில் வாங்கிட்டு போவோம்.
நீ இருக்கும்போது எதுக்கு மெடிக்கலுக்கு போகணும்?
என்னால் என்ன பண்ண முடியும்?
சும்மா தெரியாத மாதிரி நடிக்காத திவ்யா. கிஸ் கொடு.
ஐயோ போங்கங்க, நீங்கள் வேற.
ஏன் வெக்கம் வந்துருச்சாங்க?
ஆமாங்க.
வலிக்கல திவ்யா, அதுக்கு தான் சொன்னேன். உன்னால ஏற்பட்ட காயம் உன்னால தானே ஆறும்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க. என் கை அவ்வளோ ஸ்ட்ராங்லாம் இல்லை, சும்மா வலிக்குதுன்னு போய் சொல்லுவீங்க.
அடி வாங்கின எனக்கு தாண்டி தெரியும் உன் கை ஸ்ட்ராங்கா இல்லையான்னு.
சரிங்க, குட் நியூஸ் என்னன்னு சொல்லுங்க.
ஆர்வம்.
ஆமாங்க.
வர ஞாயிற்றுக்கிழமை பேசி முடிச்சு பூ வச்சிடலான்னு அப்பா சொன்னாங்க.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா திவ்யா.
சூப்பர் நியூஸுங்க. அதை தானேங்க நீங்கள் முன்னாடி சொல்லியிருக்கணும். இவ்வளோ லேட்டாக சொல்றீங்க?
முத்தம் கொடுத்துட்டு ஆரம்பிக்கலாம்னு நினைச்சேன். அதான் அதுக்கான பரிசு கொடுத்துட்டியே.
அது தெரியாம நடந்ததுங்க.
நீலாம் முத்தம் கொடுக்குற, நான் என்ன அடிக்க செய்றேன்?
உங்க நேரில் வந்தெல்லாம் நான் முத்தம் கொடுத்தேன். எதிர்பார்க்காத நேரத்தில் முத்தம் கொடுக்கலா? அதுக்கப்புறம் நேரில் நீங்கள் முத்தம் கொடுக்கும்போது நான் ஏதாவது சொன்னேனா?
அதாண்டி நான் அமைதியா இருக்கேன்.
இல்லைனா
கோவப்பட்டு வீட்டுக்கே போயிருப்பேன்.
பிறகு
வீட்டுல போய் அழுதுருப்பேன். இது பார்க்கல, இங்க வச்சு அழ முடியாது பத்தியா? அதான் திவ்யா.
சரிங்க, சாரிங்க. அப்புறங்க அத்தை சம்மதிச்சிட்டாங்களா?
தெரியல திவ்யா, அப்பா பேச போறேன்னு சொன்னாங்க. அம்மா என்ன சொன்னாங்களோ தெரியல. அதெல்லாம் சம்மதிச்சிருவாங்க திவ்யா. நீ எதுக்கு வருத்தப்படுது? அவங்க வரலனாலும் நாங்கள் வாரது நிச்சயம்.
அத்தை வராமல் எப்படிங்க?
இப்போ வரலன்னா கல்யாணத்துக்கு வருவாங்க திவ்யா.
சரிங்க. சரி வாங்க சாப்பிடுங்க, வயிறு பசியோடு இருப்பீங்க. நைட்டும் சாப்பிடலை, அடிச்சிட வேற செஞ்சுட்டேன்.
சரிடி, யாரடி அடிச்சா? என் பொண்டாட்டி தானே. எதிர்பாராம பண்ணா எல்லாருக்கும் கோபம் வரதான் செய்யும். கை நீள தான் செய்யணும் எந்த பொண்ணுக்கா இருந்தாலும். எதிர்பாராம யாராவது இப்படி பண்ணா சந்தோஷமா இருக்கு திவ்யா. நான் உன் மேல கோவப்படலை, இப்படிதான் இருக்கணும்.
சரிங்க.
இன்னைக்கு என்ன சாப்பாடு?
நானே லெமன் ரைஸ் பண்ணி கொண்டு வந்தேங்க.
என் செல்லக்குட்டி சாப்பாடுலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டா?
ஆமாங்க, ஓரளவுக்கு தெரியுங்க.
என்ன திடீர்னு நீ இன்னைக்கு பண்ணியிருக்க?
நேற்று நீங்கள் பேசுனதை வச்சு நீங்கள் சாப்பிடலன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அதாங்க சாப்பாடு பண்ணி கொண்டு வந்தேன்.
என் செல்லம் சர்ப்ரைஸ் முத்தம்லாம் கொடுக்க மாட்டேமா உனக்கு? நேரடியாக தான் முத்தம் கொடுப்பேன்.
என்னோடு நீ உன்னோடு நான், வேறென்ன சந்தேகம்?
மருந்து போட்டேங்க நான் அடிச்சதுக்கு.
நல்லா இருக்கு இந்த மருந்து.
நல்லா தாங்க இருக்கும்.
அது எப்படி நல்லா இருக்கும்? இந்த சைடு கன்னத்தில் அடிச்சுட்டு அந்த சைடு முத்தம் கொடுக்குற,
சரியா போச்சுங்க.
அது எப்படி சரியா போகும்? நான் 2 முத்தம் கொடுத்துருக்கேன், நீ ஒன்று கொடுத்துருக்க, இன்னொன்று எனக்கு கொடுக்கணும்.
கொடுக்கலாங்க இன்னொரு நாள்.
அது எப்படி? அன்னன்னைக்கு உள்ளது அன்னன்னைக்கே பைசல் பண்ணிடணும்.
ஓஹோ, நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் தரேன்.
சரிடி, ஆனால் போறதுக்குள்ள முத்தம் தந்துரு.
தாரேங்க.
கையோடு வா பின்னிக் கொள்ள, நீதாண்டா சந்தோஷம்.
அப்பாட, நல்ல வேலை இல்லை, நம்ம பிரார்த்தனை வீண் போகல. சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இங்கேயும் இருக்க மாட்டான். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ரைஸ் மில் வந்துடும். வேற எங்கேருந்து வந்து மறிக்க போறோம்? அப்படியே ஏத்தாப்புல வந்தாலும் ஸ்கூட்டி வச்சு ஒரே ஏத்தி ஏத்திடணும். பயந்து அழக்கூடாது. போலாம் ரைட்.
Hold on.
நீங்களா?
நானே தான் அந்த பைத்தியக்காரன். நான் அங்க எல்லாம் தேடனியோ? இல்ல நான் வரமாட்டேன்னு நினைச்சிட்டு வந்தியா?
அப்படி இல்லை, எனக்கு ரைஸ் மில்க்கு போகணும்.
நான் ஏதோ கேட்கேன், நீ ஏதோ பதில் சொல்ற. நீ ரைஸ் மில்க்கு போகணுமா வேண்டாமா நான் கேட்டேன்.
இல்லை, நீங்கள் கேட்கலனாலும் நான் சொல்லணும் தானே. எனக்கு ரைஸ் மில்ல வேலை இருக்கு.
அப்போ எனக்கு வேலை இல்லைங்க அப்படித்தானே?
நீங்கள் லீவுக்கு வந்திருக்கீங்க, என்ஜாய் பண்ணிட்டு போங்களேன்.
யாருமா உடுதா என்ஜாய் பண்ண?
உங்கள் அம்மாட்ட கேளுங்க, என்ஜாய் பண்ண விடுவாங்க.
அவங்க கிட்ட நான் பேசவே மாட்டேன். என்கிட்ட பேசுற ஆட்கள் கிட்ட தான் நான் பேசுவேன்.
நேராயிட்டு.
பேசிட்டு போ சக்தி, வண்டியை வாங்கிட்டு வா.
இல்லை, எனக்கு ரைஸ் மில்க்கு போகணும்.
வந்ததுல இருந்து அதே சொல்லாத, போலாம், என்கிட்ட பேசிட்டு போ. நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள அழுது சீன் போடுதே. நேத்து நீ அழுதோன விட்டதும் இன்னைக்கும் அதே மாதிரி அழுதுறேனே. அழாதேன்னு சொன்னேன். நடு ரோட்ல நின்று அழுது இனி அசிங்கப்படுத்துறியோ?
நான் ரைஸ் மில் போகணும்.
என்கிட்ட பேசிட்டு தான் போறேன்.
பேசுறதுக்கு என்ன இருக்கு?
ஏன் என்கிட்ட பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லையா?
எதுவும் இல்லை.
ஏன் இல்ல? அன்னைக்கு 4 மணி வரைக்கும் பேசும்போது பேசுறதுக்கு நிறைய இருந்துச்சு. ஆனா இப்போ பேச ஒண்ணும் இல்லைங்க.
நீங்க யாருன்னு தெரியாம பேசிட்டேன்.
என்னடி இது புதுசா இருக்கு?
என்ன?
வேற உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் யோசிப்பாங்க. நான் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ நிறைய தானே பேசியிருக்கணும். ஏன்டி பேச்சையை நிப்பாட்டிட்ட? உனக்கு புரியலையா சக்தி என்னோட வேதனை? ஒருத்தங்க நம்ம கிட்ட நிறைய பேசிட்டு அடுத்த நாள்ல இருந்து பேசலான்னு எப்படி இருக்கும்? எனக்கு அப்படிதான் இருக்கு சக்தி.
இல்லை, எனக்கு புரியல. ஒரு நாள் தானே பேசணும்.
நீ ஒரு நாள் தாண்டி பேசுன, அதே மாதிரி நீ தினமும் பேச மாட்டியான்னு நான் நினைக்கேன். நீ என்னன்னா சாதாரணமா ஒரு நாள் தானே பேசுனங்க. நீ ஒரு நாள் பேசுனதுல எனக்கு எல்லாமே கிடைச்சிட்டு நீ மொத்தமா எனக்குன்னு ஆயிட்ட. அதனால தாண்டி உன்னை விட்டுட்டு போக முடியாம இருக்கேன். உனக்கு அது புரியாம என் போன் அட்டன் பண்ண மாட்டேங்க. நான் சொன்னோம்ல நேத்தே என் போன் எடுத்து பேசுன்னு நான் சொன்னோம்ல. நீ ஏன் சக்தி போன் எடுக்கல? என்ன கண்டா உனக்கு எரிச்சலா வருதா? இரிட்டேட்டிங்கா இருக்கா? நான் போன் அடிச்சாலும் எரிச்சல் பிடிச்ச மாதிரி தெரியுதோ? கிறுக்கு பயலா தெரியுதோ? பைத்தியக்காரனா தெரியுதோ? கிறுக்கனா தெரியுதோ? நான் உன் ராசகுமாரன் இல்லையா சக்தி? நான் உனக்காக வந்த ராசகுமாரன் தானே? என்னை விட்டுட்டு போனேன்னு உனக்கு எப்படி சக்தி மனசு வருது? என் போன் அட்டன் பண்றதை விட உனக்கு பப்ஜி விளையாடுறது தான் முக்கியமா? நேற்று கேட்டப்போ பிஸியா இருக்கேன்னு சொன்னேன். பப்ஜி விளையாண்டுட்டு தான் பிஸியா இருந்தியா? நீ பப்ஜி விளையாண்டுட்டு இருக்கும்போது நான் போன் அடிச்சப்போ உனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சா? சொல்லு சக்தி, டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சா? அதான் என் போன் அட்டன் பண்ணலையா? நான் உன் ராசகுமாரன் தானே சக்தி? உங்க அம்மா சொன்ன ராசகுமாரன் நான் தானே? ஏன் சக்தி என்னைய போய் வேண்டாங்க? உனக்கும் என்ன பிடிக்கும் தானே? உங்க அம்மா வந்து ராசகுமாரன் வந்துட்டான்னு சொன்னதும் நீயும் என்னைய ஆசாசியா தானே பார்க்க வந்த. பிறவியா சக்தி என்னைய பிடிக்காத மாதிரியே நடிக்கிற? என்னடி ஷாக்கிங்ல இருக்க? நேற்று ராத்திரி நான் போன் அடிக்கும்போது இதை தானே பேசினேன். அது எப்படி எனக்கு தெரியும் தானே நினைக்கிற?
ஆமா.
நான் ஒன்னா நம்பர் கேடி சக்தி, அது உனக்கே தெரியும் தானே? நீ போன் எடுக்கலன்னு உடனே நேற்று நைட்டு நான் உன் வீட்டுக்கு வந்துட்டேன் சக்தி. எப்படிடா வந்து பெரிய காம்பவுண்ட் செவராச்சு அப்படின்னு தானே நினைக்கிறேன். அதெல்லாம் செவரேறி குதிச்சு வந்துட்டேன். நேத்தே உன்கிட்ட சொல்லி தானே விட்டேன், எனக்கு உன்கிட்ட பேசலன்னா பைத்தியம் பிடிக்கும்னு, என்ன சட்டியில போட்டு வறுத்து எடுத்த மாதிரி இருக்கும்னு. நான் என்னெல்லாம் சொன்னேன், எதுவும் உன் காதுல விழல, அப்படித்தானே? இவன் என்ன பைத்தியக்காரன் புலம்பிட்டு இருக்கான், இவன் பேச்ச நான் கேட்கணுமோ அப்படின்னு இருந்துட்டு அப்படித்தானே சக்தி?
இல்லை, நான் அப்படி நினைக்கல.
வேற எப்படி நினைச்ச? நான் போன் அடிக்கிறது உனக்கு கேட்க கூடாதுன்னு சைலண்ட் மோட்ல போட்டு பட்டு கிடக்கனே. பார்த்தேன்டி, எல்லாம் பார்த்தேன், கேட்கவும் செஞ்சேன். வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுத. இங்க வந்தா நீங்க வாங்க போங்க, வீட்டுக்குள்ளனா அவன் வேங்க. பிச்சைக்காரனோட கேவலமா எனக்கு மரியாதை கொடுக்குற? அவ்வளவு மோசமானவனா நான்? தங்கோண்டி, என்ன போய் மிஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்? என் பேர் பிடிக்கலன்னு உங்க அப்பா மாட்டி சொல்லியிருக்கேன். என்ன சக்தி இதெல்லாம்? கேட்கும் போது எவ்வளவு காமெடியா இருந்துச்சு தெரியுமா? பேர் பிடிக்கலன்னு யாராவது கல்யாணத்தை நிப்பாட்டுவாங்களா சக்தி? நீ சொன்னது எப்படி இருந்துச்சு தெரியுமா? சீப்பு எடுத்து வச்சா கல்யாணம் நின்றுன்னு சொன்ன மாதிரி இருக்கு. அப்படிலாம் கல்யாணம் நிக்காத சக்தி. இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்டவும் விட மாட்டேன். நீ என்ன வேணாலும் குட்டிக்காரன் அடிச்சுட்டு போ, நீ என்ன வேணாலும் செஞ்சு பாரு. ஆனா உன்னால இந்த கல்யாணத்தை நிப்பாட்டவே முடியாது. எனக்கு நீ தான், உனக்கு நான் தான். அதை அந்த ஆண்டவனே எழுதி வச்சிட்டான். அதை மாத்தணும்னு நினைச்ச இந்த கௌதமை விட இன்னும் பயங்கரமான கௌதம நீ பாப்ப. என்ன புரியுதா?
புரிஞ்சுது. ரைஸ் மில் போகணும்.
இருடி, நான் எங்கடி பேசி முடிச்சிருக்கேன். இனிமே நீ போன் எடுக்கலன்னு வை. நேத்தாது ஜன்னல் வழியா தான் எட்டி பார்த்துட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு